வணக்கம், நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். சேமித்து கொண்டு 2 லட்சம் ரூபாய் கடனை அடைத்த என் கர்நாடக நண்பர். நாங்கள் பெங்களூரில் இருக்கிறோம். அங்கே இருக்கிற ஒரு வாடகை வீட்டில் இருக்கிற என் நண்பர் வந்து எப்படியெல்லாம் வந்து கடனை அடைச்சாங்க அப்படின்றத பற்றி அவங்க கேட்டு நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். அவங்க சொல்லி கொடுத்த சிக்கனம் எப்படி செய்கின்றார்கள் வாங்க பார்க்கலாம். நம்ம நிறைய பேர் வந்து இன்றைக்கி வாங்குகிற சம்பளம் வருமானம் எவ்வளோ வந்தாலும் பத்தலை பத்தலை பத்தலை, எல்லாமே செலவாயிடுது. அந்த செலவு வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, சிக்கனமாக எப்படி இருந்தாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, குறைந்த வருமானம் தாங்க. ஆனால் வந்து கணவர் சம்பளம் மனைவி சம்பளம் இருவர் சம்பளம் வச்சு வந்து எப்படி சமாளித்தோம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோ. அவங்களுடைய கடன் வந்து 5 லட்சம் இருந்தது. அந்த 5 லட்சத்தில் வந்து எப்படி ஃபஸ்ட்டு இந்த 2 லட்சம் ரூபாய் பிரித்து எப்படி சேமிச்சாங்க அப்படின்றது பார்க்கலாம். செலவு செய்வதற்கு அப்படின்னு சொல்லி நம்ம தனியாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, முக்கியமான விஷயம் 2 பேரும் சேர்ந்து உக்காந்து முடிவு செஞ்சு நம்ம எப்படியாவது இந்த 5 லட்சம் கடனை வந்து அடைக்கணும். நம்ம வந்து செலவுக்குன்னு தனியாக வந்து ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சுட்டு மீதம் கடன் அடைக்கிறதுக்கும் தனியாக கொஞ்சம் சேமிச்சும் வைக்கணும். அது வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தால் முக்கியமான விஷயம். ஏன்னா கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சேர்ந்து முடிவெடுத்தால் மட்டும்தான் அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதனால் இந்த விஷயத்தை கண்டிப்பாக அவங்க ஃபஸ்ட்டே பண்ணியிருக்காங்க. இதை நான் யோசனை பண்ணி வச்சுருந்தேன். மூணாவதாக வந்து 5 லட்சம் கடன் ஃபஸ்ட்டு இருந்திருக்கு. அதை எப்படி பிரித்து அடைச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதை அவங்க யோசிச்சிருக்காங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்க. 5 lakhs வந்து டெபிட் இருந்திருக்கு. அந்த டெபிட்டை வந்து 2 lakh 2 lakh அப்புறம் அந்த 1 lakh அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இதை வந்து நம்ம மொத்தமாக கடன் இருக்குது அப்படின்னா எந்த இடத்துல வந்து நிறைய வட்டி இருக்குது அப்படின்னு பார்த்துருக்காங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து ஃபஸ்ட்டு 2 லட்சம் வந்து அவங்க சொந்தக்கார்கிட்ட இருந்திருக்கு. இன்னொரு 2 லட்சம் வந்து வெளியே வாங்கியிருக்காங்க. இன்னொரு 1 லட்சம் வந்து ரொம்ப ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கிட்ட. ஏன்னா க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து பரவாயில்ல, உன்னால் எப்போ முடியுதோ அப்போ கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வட்டி அதிகமாக இருந்தது, கொஞ்சம் தெரிஞ்சவங்க சொந்தக்கார்கிட்ட வட்டி அதிகமாக இருந்திருக்கு. அதை ஃபஸ்ட்டு அடைச்சிடலான்னு முடிவு செஞ்சுருக்காங்க. அதனால் உங்களுக்கு அந்த மாதிரி டெபிட் இருந்தது அப்படின்னா வட்டி எங்கே அதிகமாக இருக்கோ, ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்கன்றாங்களோ அதை ஃபஸ்ட்டு அடைச்சிடுங்க. அதுக்கப்புறமா வந்து ஒருவர் சம்பளத்தை வந்து நம்ம கடன் அடைச்சி ஆகணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து 15,000 வந்து மனைவி சம்பளம், 25,000 வந்து கணவர் சம்பளங்க. அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கணவர் சம்பளத்தை வந்து நம்ம கடன் அடைக்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 15,000 வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கும் அதுக்கப்புறம் வந்து வீட்டு செலவை கவனிக்கிறதுக்கும் பிரித்து வச்சுருக்காங்க. இது ஸ்கூல் ஃபீஸும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாதம் வந்து 5,000 5,000 வந்து இந்த RD பேங்க்கில் கட்டியிருக்காங்க. அந்த பிளான் வந்து அவங்க கடைசியில் உங்களுக்கு அது தெளிவாக சொல்கிறேன், அந்த சிக்கனமாக எப்படி பிரித்து சேமிச்சாங்கன்றது. இதை கடன் அடைக்கிறது பார்க்கலாம். இப்போ கணவர் சம்பளத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 25,000 வந்து கடன் அடைக்க ப்ளஸ்ஸு சேவிங்கும் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால் 20,000 ரூபாய் வந்து கடன் அடைக்க வந்து கடன் இருக்கிறவங்கக்கிட்ட கொடுக்கல. அவங்க பிளானை பாருங்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 5,000 வந்து சேவிங்க்காக தனியாக சீட்டு மாதம் மாதம் வந்து சீட்டு 5,000 ரூபாய் சீட்டு கட்டியிருக்காங்க சேவிங்க்காக. இந்த 20,000 ரூபாய் சீட்டு அப்படின்னு சொல்லி 2 லட்ச ரூபாய் சீட்டு, அதை வந்து 20,000 ரூபாய் மாதம் மாதம் கட்டணும். அவங்கக்கிட்ட வந்து 20 சீட்டு. அப்போ 20 சீட்டு 2 லட்ச ரூபாய்க்கு அப்படின்னா தள்ளு போக எடுத்து கடன் அடைத்தாங்களாம். ஒரு 5 சீட்டு வரைக்கும் கட்டியிருக்காங்க. 5 சீட்டு ஆன பிறகு கொஞ்சம் காசு தள்ளு போயிருக்கு. தள்ளு போயிட்டு மித்த காசு எடுத்துன்னு போய் அப்படியே கடன் அடைக்க கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வட்டி வந்து கம்மியாக, வட்டி கட்ட தேவையே இல்லை, ஒரு கடனை வந்து அடைச்சிருக்காங்க. அப்போ சீட்டு எப்படி கட்டினாங்க அப்படின்னா, அவங்க மாதம் மாதம் சம்பளம் வருது இல்லைங்களா, அந்த மாத சம்பளத்தில் 20,000 20,000 சீட்டு. இப்போ வந்து வட்டியும் இல்லாமல் ஆயிடுச்சு, சீட்டு மட்டும் கட்டினே வந்திருக்காங்க. இந்த 20 சீட்டு சம்பளம் வந்து குடும்பம் வந்து சிக்கனமாக நடத்த இருவரும் சேர்ந்து முடிவு செய்தாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. அந்த சிக்கனம் அப்படின்றது எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா மனைவியோட சம்பளம் வந்து 15,000 ரூபாய் தான். அந்த 15,000 ரூபாயில் இவங்க எப்படி மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸு சொல்லியிருக்காங்க. டிப்ஸ் என்னென்னா, நம்பர் 1 வந்து ஸ்கூல் ஆர்டி வந்து பேங்க்கில் கட்டுறது. அப்போ வந்து அவங்க பேங்க்கில் கட்டுறதுனால வருஷம் முடிவில் வந்து ஒரு குழந்தை தான் அவங்களுக்கு, அதை வருஷம் முடிவில் இருந்து எடுத்து அந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்டியிருக்காங்க. வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான் நாங்கள் செய்வோம் நான்வெஜ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த வெஜிடபிள் வந்து மொத்த கடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மார்க்கெட் அந்த மாதிரி வந்து அங்கே கம்மி விலையில கிடைக்கும். வாரத்துக்கு ஒரு நாள் தான் வாங்குவோம். இந்த டெய்லி போய் வாங்குகிற பழக்கம்லாம் எங்களுக்கு இல்லை. ஏன்னா டெய்லி வாங்குறப்ப காசு வந்து அதிகமாக செலவாகுது, அதனால் வாரத்துக்கு ஒரு நாள் வந்து வாங்கணும் அப்படின்னாங்க. உணவு வந்து வீண் செய்யறதில்லை. ஏன்னா எப்போ தேவையோ அப்போ மட்டும் கொஞ்சமாக செஞ்சுப்போம், நிறைய செஞ்சு வீணடிக்கிற மாதிரி விஷயங்களை செய்ய மாட்டோம். அதுக்கப்புறம் ஊர் பயணங்கள் செய்வது இல்லை அப்படின்னு சொல்லி அடிக்கடிக்கு வந்து ஊருக்கு போகிறதெல்லாம் இல்லை, வருஷத்துக்கு ஒரு முறை தான் போவோம். அந்த மாதிரி விஷயம் பண்ணியிருக்காங்க. பண்டிகை நாட்கள் அப்படின்னு வந்தாக்கா சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணுறது. சிம்பிளானா ஒவ்வொரு பண்டிகைக்கும் ட்ரெஸ் எடுக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணது இல்லையா, அந்த சிம்பிளாக தாங்க பண்ணுவோம். வெளியே போய் எங்கன்னா போகணும், ஷாப்பிங் போகணும், அந்த மாதிரிலாம் நாங்கள் ஒரு நாளும் போனதில்லை. ஏன்னா கடன் அடைக்கணும். இன்னும் இந்த டிப்பே தான், இந்த சீட்டு முடிஞ்ச உடனே இன்னொரு டிப்பே வந்து யூஸ் பண்ணி நாங்கள் எங்கள் சொந்தக்காரனுடைய கடை, ஃப்ரெண்டுக்கிட்ட இருக்கிற கடத்தை வந்து இப்படி தான் அடைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து வீடு வந்து வாடகை ஃபஸ்ட்டு அவங்க பண்ணியிருந்து எதுன்னா வீடு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கம்மியான வாடகை, பரவாயில்ல, வசதிகள் குறைவாக இருந்தாலும் கம்மியான வாடகைக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம்.
அதுக்கப்புறமா உண்டியலில் சேமிக்கிற பழக்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஏன் அதனாலன்னா வீண் செலவுகள் வந்து தவிர்க்கப்பட்டுச்சு. இதை வந்து ஃபாலோ பண்ணியிருந்தோம். கையில் இருந்தால் தான் ஏதாச்சும் வாங்கணும், இது சாப்பிடணும், இதை பண்ணலாம் அப்படின்னு நம்ம இருக்கோம். அதனால் உண்டியல் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை திறக்கிற மாதிரி பார்த்துட்டோம். அது எமர்ஜென்சி கேஷுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. மேலும் வந்து இன்னொரு 1 லட்சம் வந்து எப்படி கடன் அடைச்சோம் அப்படின்னு அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அது இன்னொரு வீடியோவில் வந்து நான் அதை சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னுங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.